அரசியல்வாதிகளின் கைது, பாதாள உலக குழு உறுப்பினர்களின் கைது இன்று பரபரப்பாக பேசப்படுகிறது. இன்றும் கூட அப்படியான ஒரு செய்தியோடு தான் உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினத்தில் ஒரு காணொலியை நாங்கள் பதிவேற்றியிருந்தோம். அரக்கட்டா என்று சொல்லப்படக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினரை கொலை செய்வதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சி போலீசாரினால் தடுக்கப்பட்டது. எதற்காக அந்த அரக்கட்டாவை கொலை செய்வதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தற்போது 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யப்பட்டு வரக்கூடிய கெஹல்பத்ர பத்மே என்பவர் தான் இதற்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தார். அரக்கட்டா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாதாள உலகக்குழு உறுப்பினருக்கு 900 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இருப்பதாகவும், அந்த சொத்துக்களை தன்னகப்படுத்திக் கொள்வதற்காகவே கெஹல்பத்ர பத்மே இந்த கொலை முயற்சியை மேற்கொண்டதாகவும் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதுவும் கூட விசாரணைகள் மூலமாகவே தெரிய வந்திருக்கிறது. இப்படி நாளுக்கு நாள் புது புது விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அதே மாதிரியான மற்றொரு தகவலையும் நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்தோம். இந்த கேல்பத்திர பத்மேவுக்கு சொந்தமான ஐஸ் போதைப் பொருள் தொழிற்சாலை ஒன்று நுவர்லியாவில் இருப்பதாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். அது எப்படி அங்கு உருவாக்கப்பட்டது, எதற்காக அங்கு உருவாக்கப்பட்டது என்ற சந்தேகம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த ஐஸ் போதைப் பொருள் என்பது இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அண்மையில் வந்த ஒரு செய்தியின் அடிப்படையில் மேல் மாகாணத்தில் ஐஸ் போதைப் பொருள் பாவனை 300% அதிகரித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாகியிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் பாவனை மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பாடசாலை மாணவர்கள், இளைஞர், யுவதிகளை இலக்கு வைத்துதான் இந்த ஐஸ் போதைப் பொருள் வர்த்தகம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நுவர்லியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐஸ் போதைப் பொருள் தொழிற்சாலை என்பது கேல்பத்ர பத்மையினால் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட அவரால் மாத்திரமா இது முன்னெடுக்கப்படுகின்றது என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. அதாவது நுவர்லியாவை மையமாக கொண்ட அல்லது அந்த பகுதியை மையமாக கொண்ட அரசியல்வாதிகளுக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா அல்லது போலீசாருக்கு இதில் தொடர்பு இருக்கின்றதா என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம் ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து மாத்திரம்தான் இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்றது என்ற சந்தேகத்தில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இலங்கையிலும் அவ்வாறான போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது என்பது மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய பாரதூரமான ஒரு விடயமாக இன்று பார்க்கப்படுகிறது. இந்த போதைப் பொருள் தயாரிப்புக்காக இரண்டு வகையான ரசாயனங்கள் கிட்டத்தட்ட 2000 கிலோ இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்றைய தினத்தில் தெரிவித்திருந்தார். இப்படியான மோசடிகள் தொடர்பான பல்வேறு செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அது மாதிரியான ஒரு முக்கியமான செய்திதான் 600 கோடி ரூபாய் நிதி மோசடி மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறது. இந்த நிதி மோசடி எப்படி நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இலங்கையில் மிக பிரபல்யமான ஒரு தனியார் வங்கி, அதாவது பேங்க், அந்த வங்கியினுடைய இணையதளம் போன்று போலியாக தயாரிக்கப்பட்ட ஒரு இணையதளத்தினூடாகவே இந்த 600 கோடி ரூபாய் நிதி மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும்.
இணையதளங்களினூடாக கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்கின்ற பொழுது அல்லது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு போன்றவற்றினூடாக கொடுக்கல் வாங்கல்கள் செய்கின்ற பொழுது மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளுக்கு நாள் இப்படி இணையதளங்களினூடாக இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இப்படி இந்த இணையதளத்தினூடாக நிதி மோசடி மேற்கொண்ட நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருக்கிறது. இது இப்படி இருக்கையில் மற்றொரு முக்கியமான செய்தி, இந்த செய்தியும் ஏற்கனவே நாங்கள் பேசியிருந்தோம். ICCPR சட்டத்தின் அடிப்படையில் உதய கம்மன்பில கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தியை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருந்தோம். அவர் கைது செய்யப்பட போவதாக அவரே ஒரு ஊடக சந்திப்பில் கூட தெரிவித்திருந்தார். அப்படி தெரிவித்த அவர் தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாகி இருக்கின்றார். இப்போது அவர் எந்த நாட்டில் இருக்கின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தாய்லாந்தில் தான் அவர் தற்போது இருப்பதாக அவருடைய கட்சி வட்டாரங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன. உண்மையில் அவர் தாய்லாந்தில் தலைமறைவாக இருக்கவில்லை, அங்கு ஒரு பட்டப்படிப்பினை மேற்கொள்வதற்காகவே சென்றிருப்பதாக அவருடைய கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே உதய கம்மன்பில விரைவில் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் மேலும் பல முக்கிய அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும், அதே போன்று பல அரசியல்வாதிகள் ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருப்பதாகவும் கூட செய்திகள் வெளியாகி வருகின்றன. எனவே அவ்வாறான செய்திகளோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.